C A A அப்படின்றது வந்து இந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு கிடையாது. சிட்டிசனாக ஆகணும்னு விருப்பப்படுறாங்கல்ல, வெளிநாட்டிலேருந்து ஒருவர் உள்ளே வராருன்னா அவர் மீ அவர் மூலமாக நம் நாட்டிற்கு எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு கேடுதும் கேடும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுல அந்தந்த நாட்டினுடைய அரசாங்கம் தெளிவாக இருக்கும். இந்திய அரசாங்கம் அதுக்கு விதிவிலக்கில்ல. இந்திய அரசாங்கம் ரொம்ப தெளிவாகவே இருப்பாங்க. இந்த மண் எனக்கு வேணாம், இங்கே எனக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு பாகிஸ்தானில் தான் பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனாங்களே இஸ்லாமியர்கள். இப்போ அவர்கள் வேறு வேறு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மறுபடியும் மீண்டும் இங்கே வருவதை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
நேயர்களுக்கு வணக்கம். குடியுரிமை திருத்த சட்டம்னா என்ன? இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் நேற்று இரவுலேருந்து இந்த சட்டம் வந்து அமலுக்கு வந்துருச்சு. இதனுடைய சாதகம் என்ன, பாதகம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். உங்களுடைய பார்வை இந்த குடியுரிமை சட் சட்டத்தை பற்றி எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
குடியுரிமை திருத்த சட்டம் ஃபஸ்ட்டு இதோட மீனிங் என்ன? இதுவே இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது.
நீங்களே சொல்லிட்டீங்க, குடியுரிமை திருத்த சட்டம். ஏற்கனவே குடியுரிமை இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்திய மக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு.
ம்
இன்னும் சில பேர் வந்து வரும்போது இந்திய குடிமகனாக ஆகணும்னு விருப்பப்படுறவங்க விருப்பப்படுறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு குடியுரிமை வழங்கக்கூடிய விதிமுறைகளில் சில திருத்தங்களை கொண்டு வராங்க. அதான் குடியுரிமை திருத்த சட்டம்.
அதாவது வெளிநாட்டிலேருந்து இங்கே வரவங்க தான்.
வெளிநாடுகளாக இருக்கலாம், நம்ம வெளிநாடு தான், வெளியிருந்து வராங்கன்னா வெளிநாடு தான் அது. வெளிநாட்டிலேருந்து வரவர்கள் அந்த வரவர்களுக்கு வந்து ஒரு சில க்ரைட்டீரியா இருக்கும். நீங்கள் குடிமகன் ஆகணும்னா சில விதிமுறைகள் இருக்குது, சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த இதில் வந்து சில திருத்தங்களை கொண்டு வராங்க. அதுதான் குடியுரிமை திருத்த சட்டம்.
ம்
குடியுரிமை சட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துலேருந்து நம்ம ஃபாலோ பண்ணுற விஷயம் அது.
ஓகே ஓகே
இரண்டாயிரத்தி நான்கு ஆக்ட் வந்து ஒன்று ஒன்று இருக்குது. அது டீட்டெயிலாக போக போக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த C A A அப்படின்ற வேர்டு தான் நேற்றுலேருந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வேர்டு, சரிங்களா?
ம்
சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அது, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சிஏபி பாஸ் ஆகுது. அதாவது சிஏஏன்றது ஆக்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம பேசுகிறோம். சிஏபி அப்படின்னா bill, citizen amendment bill, ஓகேங்களா?
bill
அந்த பில்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஸ் பண்ணாங்க. அது எல்லாருமே பேசணும், எல்லாருமே ரொம்ப அதிகமாக பேச, நாடு முழுவதும் பேசப்பட்ட ஒரு விஷயம் இது. இந்த பில் வந்து பாஸ் பண்ணும்போது அதுக்கப்புறம் அது எப்போ ஆக்டாக மாறுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, ஆக்ட் ஆகக்கூடாதுன்ற எதிர்ப்புகள் இருந்துச்சு. இந்த கட்டத்தில் தான் இப்போ வந்து இது ஆக்டாக மா உருவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக்டாக மாறி இருக்குது. ஸோ இந்த ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். சில விஷயங்களை நான் சொல்கிறேன்.
நம்ம சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னா, the bill amends the Citizenship Act of nineteen fifty two to make the illegal migrants who are Hindus, Sikhs, Buddhist, Jains, Parsis, Christians from Afghanistan. இதான் மெயினான விஷயம் பார்த்துக்கோங்க. ஃப்ரம் ஆப்கானிஸ்தான் குறிப்பிட்டு சொல்கிறாங்க, சட்டம் சொல்லுது.
அது குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
From Afghanistan, Pakistan and Bangladesh who entered India on or before thirty first December two thousand fourteen. So இந்த சிஏஏவோட மொத்த சாராம்சமே இதில் தான் இருக்குது. இது நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நிறைய பேருக்கு சில குழப்பங்கள் இருக்கும். ஏன் இந்த இதில் வந்து இவ்வளோ எதிர்ப்புகள் இருக்குது, ஏன் வந்து இந்த இதுக்கு வந்து சில பேர் ஆதரிக்கிறாங்க, சில பேர் எதிர்க்கிறாங்க, இது மொதல் என்ன அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். நான் மொதல் அதை மொதல் இது பண்ணிடுறேன். CAA அப்படின்றது வந்து இந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு கொண்டு வந்த சட்டம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸ்க்கு கிடையாது. சிட்டிசனாக ஆகணும்னு விருப்பப்படுறாங்கல்ல, அவங்களுக்காக கொண்டு வந்தது தான். இந்த குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த ஏதோ இந்தியர்கள் இங்கே இருக்கிறவங்களுக்கு ஏதோ பிரச்சனை வர போகிற மாதிரி பண்ணுறாங்க. பட் அப்படிலாம் கிடையாது. வரக்கூடியவர்களுக்கு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விதிமுறைகள் இருக்குது.
அதாவது இதுக்கப்புறம் வரவங்களுக்கா இல்லை ஆல்ரெடி வந்தவங்களுக்கா? இது
ரெண்டாயிரத்தி பதினான்கு டிசம்பருக்கு அப்புறம் சொல்கிறது.
வந்தவங்க.
ஆமாம், வெளியேருந்து நிறைய இது ஃபில்டர் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம போக போக நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து நிறைய அந்த வித்தியா உங்களுக்கு வித்தியாசம் புரிய ஆரம்பிக்கும், எதுக்காக இந்த இந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்துகிறேன் அப்படின்றது. நம்ம ஆல்ரெடி இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமகன்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான சட்டங்கள் நமக்கு இருக்குது. என்ன தண்டனைகள், என்னென்ன விஷயங்கள்ன்றது நமக்கு தெரியும். நமக்கு இங்கே ஆல்ரெடி இருக்குது, வகுக்கப்பட்டிருக்கு. பட் புதுசாக வரக்கூடியவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை திருத்தணும் அப்படின்னா அதான் அந்த குடியுரிமை திருத்த திருத்த சட்டம். ஸோ இதில் வந்து மெயினாக வந்து சில விஷயங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்து மனித இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களை தவிர்த்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பிற மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு பார்வை இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. பட் நம்ம அதை அப்படி பார்க்கக்கூடாது.
ம்
எப்படின்னா, இந்தியாவுடைய கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக பிஜேபி கவர்மெண்ட் மேலே தான் இந்த அலிகேஷன் வைக்கிறாங்க.
ம்
அவங்கள பொறுத்த வரைக்கும் ரிலீஜியன், அதாவது religious is not a problem, region is a problem. புரியுதுங்களா? ஸோ எங்கேருந்து வராங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். யார் எந்த மதம்ன்றதை விட அவங்க எங்கே இருந்து வராங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். உதாரணத்துக்கு தெளிவாக புரியுற எப்படி சொன்னோம்னா, இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தொழிலாளராக தொழில் தொழில் பண்ணுறதுக்காக இல்லாட்டி ஒரு தொழிலாளராக வந்து என்ன பண்ணுறாருன்னா வேற ஒரு, அதாவது சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா இந்த மாதிரியான ஒரு பகுதிக்கு போகிறாரு. மைக்ரேட் ஆகிறாங்க, இம்மைக்ரேட்னு சொல்லுவாங்க அது ஆக்சுவலி. அங்கே போய் அவர் குறிப்பிட்ட ஆண்டுகள் இருந்தாருன்னா அந்த நாட்டினுடைய குடியுரிமையை பெறுவதற்கான தகுதி அவருக்கு இருக்கும். இந்த கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அது உங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கும் புரியும். சிங்கப்பூர், மலேசியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் ரெசிடென்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது கொடுப்பாங்க. அமெரிக்காவில் வந்து க்ரீன் கார்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிரந்தர குடியிருப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு கொடுப்பாங்க.
ஆமாம்.
ஸோ இது வந்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் வேறுபடுது. ஒவ்வொரு நாடும் இந்த மாதிரியான ஒரு ஃபா அந்த டேட்டு மட்டும், அது இயர் மட்டும் வரும், எவ்வளோ வருஷம் இருக்கணும் அப்படின்றது.
இந்த க்ரீன் கார்டை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க க்ரீன் கார்டுனா அந்த அமெரிக்காவுடைய குடியுரிமை பெற்று விட்டவர் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. தெளிவாக சொல்லணும்னா குடிமகன் தான், ஆனால் இயற்கையான குடிமகன் அல்ல.
புரியல.
புரியலன்னா க்ரீன் கார்டு எதுக்கு கொடுப்பாங்கன்னா, நீங்கள் குடிமகன் தான், அமெரிக்க குடிமகன், ஆனால் இயற்கையான அமெரிக்க குடிமகன் அல்ல.
ம்.
ஏன்னா அவங்க ரெண்டு டைப் வச்சுருக்காங்க அங்கே.
ஓகே, ஓகே. ம்.
க்ரீன் கார்டு கொடுக்குறவங்க குடிமகன், பட் இயற்கையானவர்கள் கிடையாது, வந்தவர்கள்.
வந்தவர்கள். ஓகே.
நேச்சுரல் சிட்டிசன்ஸ்னு சொல்லி சிட்டிசன் சொல்லிட்டு தனியாக ஒன்று இருக்குது, அது பிறந்து அங்கே வளர்ந்தவங்க.
அங்கேயே பிறந்தவங்க, அங்கேயே வளர்ந்தவங்க.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுமே ஏன் இந்த மாதிரியான வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம், ம்.
அவங்களுக்கு தெரியும், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூ சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டுக்குமே ஏதோ ஒரு வகையில் அச்சுறுத்தல் இருக்க தான் செய்யுது. இந்தியா வந்து ஒரு அமைதியை விரும்பக்கூடிய நாடு, இருந்தாலும் இந்தியாவுக்கும் சில அச்சுறுத்தல்கள் இருக்குது அப்படின்றத நம்மளால் மறுக்க முடியாது. தீவிரவாத அச்சுறுத்தலாக இருக்கலாம், வேறு இதனால் எதனா சொல்லலாம், நம்ம இந்த மாதிரி ஏகப்பட்ட அச்சுறுத்தல்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாடும் தன்னுடைய நாட்டுக்கு என்னென்ன முக்கியம், நம் நாட்டுக்கு என்ன, தன் நாட்டுக்கு என்னென்ன பாதுகாப்பு வேணும் அப்படின்றது வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஸோ இதில் வந்து முக்கியமாக ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னா, வெளிநாட்டிலேருந்து ஒருவர் உள்ளே வராருன்னா அவர் மீ அவர் மூலமாக நம் நாட்டிற்கு எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு கேடுதும் கே கேடும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுல அந்தந்த நாட்டினுடைய அரசாங்கம் தெளிவாக இருக்கும். இந்திய அரசாங்கம் அதுக்கு விதிவிலக்கில்ல. இந்திய அரசாங்கம் ரொம்ப தெளிவாகவே இருப்பாங்க, வரவங்க போகிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு. இந்த C A A act வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நான் புரிகிறபடி சொல்லணும்னா, நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம கூட பக்கத்தில் இருக்கிறவங்க யார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஏழு வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. நான் ஏன் திருப்பூரை சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நா ஒரு நடந்த சம்பவத்தை சொன்னால் இன்னும் எளிமையாக புரியுன்றதுக்காக.
சரி.
திருப்பூரில் வந்து அதிரடியாக எண்ணெயை வந்து இறங்குறாங்க ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே, சந்தையில் வந்து போகிறாங்க.
ம்.
போய் பார்த்தா ஒரு காய்கறி விற்கிற ஒருத்தவர் வந்து பிடிக்கிறாங்க.
ம்.
அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒய்ஃபு அவங்களாம் காய்கறி விற்கிறவங்க தான். எல்லாருக்கும் ஷாக்கிங், என்னடா அப்படி பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து என்ன அது அப்படி காய்கறி விற்கிறவர் ஒரு சாதாரண ஒரு ஆள், திடீர்னு வந்து எண்ணெய் அதிகாரிகள் வந்து பிடிக்கிறாங்கன்னா அப்போ என்ன பண்ணார் அவர், காய் தானே வித்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வங்காளதேசத்தில் தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளி, கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு பயங்கரவாதின்னு கூட சொல்கிறாங்க.
ஓ! ஓகே.
ஸோ யார் எப்போ உள்ளே வராங்க, அவங்க எப்படி நம்ம கூட இருக்காங்க, அவங்க மூலம், அதாவது இப்போ நீங்கள் எப்படி கூட பார்க்கலாம், இப்போ காணொலி பார்க்குறதுக்கு சில கேள்விகள் இருக்கும். ஏன்னா அவன் பயங்கரவாதியாகவே இருக்கட்டுமே, வந்து காய்கறி தான் விற்கிறான், அவன் திருந்தி வாழணுன்றதுக்காக கூட இங்கே வந்திருக்கலாம் அப்படின்றதெல்லாம். ஸோ ஒரு நாட்டில் தவறு செஞ்சு விட்டு திருந்தி வாழணும்னு நினச்சா அந்த நாட்டோட சட்டம் அப்புறம் எதுக்கு?
ம்.
நான் கொலை பண்ணிட்டேன், கொலை பண்ணால் என்னை ஜெயிலில் போடுவாங்க. ஜெயிலில் போடுறதுக்கு முன்னாடி நான் பண்ணிட்டேன் திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறேன், என்னை விட்டுருங்கன்னா விட முடியுமா?
இல்ல.
ஸோ சட்டங்கள்ன்றது வந்து எல்லா நாட்டிலுமே இருக்க தான் செய்யுது. இப்போது அங்கே தவறு செய்து விட்டு இங்கே வந்தவரை வந்து பிடிக்கிறதுக்கு பிடிச்சி கொடுத்தாங்க. இப்போ இந்த மாதிரி எத்தனை பேர் உள்ளே வந்திருக்காங்க, யார் நல்லவர்களா கெட்டவர்களான்றதை ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது, கஷ்டம் ரொம்ப. ஸோ அதில் கெட்டவர்கள் வந்து முடிஞ்ச அளவு அந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து அடையாளப்படுத்துறதுனால நல்லா பிடிக்க முடியுது. அடையாளப்படுத்தப்படாத நிறையா தவறு இழைத்தவர்கள் உள்ள இருக்கலாம் மேபி. ஸோ இதை வந்து இன்னும் புரியிறபடி வேர்ல்டு இன்டர்நேஷ்னலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீர் வச்சு சொல்லவா உங்களுக்கு? காஷ்மீர் வச்சு சொல்லவா வேறு எதாவது சொல்ல? காஷ்மீர் வச்சு சொல்லுவோம்.
காஷ்மீர் வச்சு சொல்லுங்க.
காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காஷ்மீர்கள் இருக்காங்க அங்கே. பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர், பாகிஸ்தான்ஸ்.
ஆமாம். ம்.
இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பீங்க மூணு பேரை?
கஷ்டம்தான்.
இப்போ ஜப்பான்காரன், சைனாக்காரன், நம்ம ஊர்க்காரன்னா வித்தியாசம் தெரியும்.
ஆமாம்.
ஆனால் இவங்கள வந்து அடையாளப்படுத்துறது ரொம்ப கஷ்டம், சரிங்களா?
ம்.
இப்போ இவர்களை அடையாளப்படுத்த வேண்டும் அப்படின்றது தான் இந்த சட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம்.
ஓகே ஓகே.
பாதுகாப்பு கருதின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இந்த இடத்துல, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கேள்வி வரும். என்ன கேட்கணும்னா, இப்படி வந்து சட்டத்தை திருத்துறதுக்கு உனக்கு எவன்டா அதிகாரம் கொடுத்தா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தான்ற கேள்வி வரும். இது நான் ஒரு வேர்டிங் சொல்கிறேன், அதை பாருங்கள். The business of laying down a permanent law of citizenship has been left to parliament அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முக்கியமான நபர் வந்து சொன்னது இது. அதாவது என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி திருத்த சட்டத்தை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய முழு அதிகாரமும் வந்து பார்லிமெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை சொன்னவர் வேறு யாரும் இல்லை, டாக்டர் அம் அம்பேத்கர் தான். ஸோ அவரே சொல்கிறாருன்னா அது என்ன தவறு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ அதன்படி தான் அவங்க வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வராங்க. இப்போ இந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் வந்திருக்கும் உங்களுக்கு, இந்த அதிகாரத்தை உங்களுக்கு எவன் கொடுத்தா அப்படின்றது கேள்விக்கான ஆன்சர் வந்திருக்கும். ஸோ இதில் வந்து மூணு கேட்டகரி உங்களால் புரிஞ்சிருக்க முடியும். மைக்ரண்ட் ஆகி போனவங்க, அங்கே போய் வேலை பார்த்துட்டு பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஆனவங்க, அதுக்கப்புறம் சிட்டிசன் அப்படின்ற ஒரு கேட்டகரி தனியாக இருக்குது, அவங்க ஏற்கனவே அங்கே பிறந்து வளர்ந்தவங்கன்ற ஒரு கேட்டகரி இருக்குது. ஸோ இந்த மைக்ரண்ட் ஆனவங்களை பற்றி நம்ம சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ இந்த மைக்ரண்ட் ஆகிறவங்க வந்து இல்லீகல் மைக்ரண்ட்னு ஒன்று இருக்குது, சட்டவிரோதமாக உள்ள வரவங்க.
ம்.
இதை வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சட்டம் தெளிவாக சொல்லுது. அது எப்படின்னா,
சட்டவிரோதமாக உள்ளே வராங்கன்னா எந்த ஒரு விசா எதுவுமே இல்லாமல், லைக் கடல் வழியாக வர்றது அந்த மாதிரி சொல்கிறீங்க.
அது வந்து ஒரு கரெக்டு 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 அது ஒரு ரெண்டு பாயிண்ட்டாக சொல்கிறாங்க அவங்க. நம்ம சட்டம் ரெண்டு பாயிண்ட்டில் சொல்லுது.
ம்.
ஒன்று வந்து கண்டிப்பாக அவங்க யாராக இருக்க முடியும், வெளிநாட்டுக்காரங்களாக தான் இருக்க முடியும்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக வெளிநாட்டுக்காரங்களாக இருக்கும். ஸோ இதில் கிளியர் எல்லாருமே. ரெண்டாவது என்ன சொல்லுதுன்னா, without valid documents, enter without valid documents, valid document இல்லாமல் உள்ள நுழையிறவங்க. மூணாவது என்ன சொல்லுதுன்னா, enters with valid documents but stay beyond permitted time beyond bond அப்படின்னு, அதாவது
புரிஞ்சிருச்சு. விசாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு தொண்ணூறு நாள் டைம் போட்டிருக்கிறாங்கன்னா, அந்த தொண்ணூறு நாள் இவங்க எக்ஸீட் ஆகி இங்கே நீ இருக்கிறாங்க அப்படின்றது.
இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இவங்கள ஃபுல்லாக என்ன சொல்கிறாங்கன்னா இல்லீகல் மைக்ரன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவர்களை வைத்து ஏதாவது ஒரு கெட்டது நடக்க வாய்ப்பு இருக்கா?
மேபி இருக்கலாம்.
மேபி இருக்கலாம், ஓகேங்களா? இதில் வந்து இந்த ரெண்டாவது சொன்னது கூட டைம் மீறி இருக்கிறவங்க கூட வேறு ஒரு காரணங்கள் இருக்கலாம். அது வித்தவுட் வேலிட் டாக்குமெண்ட்ஸ், டாக்குமெண்ட்ஸே இல்லாமல் வித் வேலிட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வரவங்க
இவங்களால ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணணும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான நோக்கம். ரெண்டாவது, எந்தெந்த மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் இங்கே வரணும் அப்படின்றத நம்ம முதலையே பேசியிருந்தோம். நம்ம இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி வந்து இஸ்லாமியர்களை பற்றி இங்கே எங்கேயுமே வரலையே. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நா இந்தியா ஃபுல்லாக போகிற பிரச்சனை என்னென்னா, இந்த CAA சட்டம் யாருக்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா சிறுபான்மையினர்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, அதே இதில் தான் கிறிஸ்டியன்ஸ் பேரும் இருக்குது. இஸ்லாமியர்களை ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குறவங்க ஏன் கிறிஸ்டியன்ஸை சொன்னாங்கன்னு கேட்டதுக்கு பதில் இருக்கா?
இல்லை.
சரி, ரைட்டு, இதுக்கு பதில் இல்லையா? இப்போ நான் பதில் சொல்கிறேன், இஸ்லாமியர்களை ஏன் சேர்க்கலன்னு.
ம்.
பாகிஸ்தான் வந்து இரண்டாக பிளவுபட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஞாபகம் இருக்கு.
மேற்கு வங்காளம் வங்காளதேசம் பாகிஸ்தான் பிரிஞ்சு, இது மொழி அடிப்படையில் பிரிஞ்சது அப்படி அப்படின்னு பல வாதங்கள் இருந்தாலும் பாக வங்காளதேசம் பிரிவிதமான பிரிவினை ஆகிறதுக்கு வந்து போர் தொடுக்கும் போது இந்திரா காந்தி அம்மையார் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
என்ன கொடுத்தாங்கன்னா, லட்சக்கணக்கான அகதிகள் தமிழ் இந்தியாவில் வந்து இருக்காங்க, இந்தியா ஒரு வளரும் நாடு, இத்தனை பேர்களை இந்த நாடு எப்படி தாங்கும் அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
சரிங்களா? வங்காளதேசத்தை சேர்ந்தவங்க தான் மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. அதனால் அவங்களுக்குன்னு ஒரு தேசத்தை அமைப்பும் அங்கே அனுப்பிடுவோன்றாங்க. வங்காளதேசம் அப்படி தான் வருது. இப்போ இது அங்கே பாதிக்கப்படுறவங்களாம் இஸ்லாமியர்கள் தான். அப்போ Congress பீரியடு, அப்போ யாருமே வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக எப்படி இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு கேட்டாங்களா?
இல்லை, கேட்கல.
அப்போ எப்படி பார்த்தாங்கன்னா வங்கதேச அவர்கள்னு பார்த்தாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ இன்றைக்குமே நம்ம தம் இந்திய அரசுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் சொன்ன மாதிரி தான், அவங்களுக்கு வந்து religious is not a problem, region is a problem. எங்கேருந்து வரக்கூடிய வர வராங்க அப்படின்றது தான். இந்தியா, நேபாள், பூடான், மாலத்தீவ்ஸ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், மேற்கு வங்காளம், சைனா, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருப்பாங்க. இல்லை இந்த சைனாவை தவிர மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து இந்தியா கூட இருந்தது. சரிங்களா? இப்போ சைனாவுக்கு நமக்கு என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து பிரியுது, எல்லாமே தனித்தனியாக பிரியுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் வந்து பாகிஸ்தானுக்கு உங்களுக்கு போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா போயிடலாம், அங்கே இருக்கக்கூடிய இந்துஸ் இங்கே வரணும்னா வந்துடலான்றாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மையான ஹிந் முஸ்லீம்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பாகிஸ்தான் போகிறாங்க. ஆனால் எல்லோரும் போனாங்களான்னு கேட்டால் போகலை, சில பேர் இங்கேயே தங்கிட்டாங்க. அந்த இஸ்லாமியர்கள் நமது தேசத்தை பெருமைப்படுத்தியவர்கள். எனக்கு இந்த மண்ணு தான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடியவர்களை நம்பி இங்கே நாங்கள் இருந்துக்கிறோம்னு நினச்சவங்க அவர்கள் வந்து நம்மளுடைய தேசத்தை பெருமையாக பெருமைப்படுத்தினவர்கள். சில பேர் அங்கே போயிட்டாங்க. இப்போ கேள்வி என்னென்னா, இந்த மண் எனக்கு வேணாம், இங்கே எனக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு பாகிஸ்தானில் தான் பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனாங்களே இஸ்லாமியர்கள். இப்போ அவர்கள் வேறு வேறு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மறுபடியும் மீண்டும் இங்கே வருவதை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
முடியாது.
முடியாது. இப்போ இதுதான் இப்போ உங்களுக்கு ஏன் முஸ்லீம் பேரை சேர்க்க புரிஞ்சிருக்கும்.
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
இது என்னுடைய பதில். இதுக்கு வந்து யாரோ பிஜேபி தரப்புலையோ இல்லாட்டி மத்திய அரசு தரப்புலையோ இல்லாட்டி வேறு யாரோ நடிகரோ நடிகை யாருமே விளக்கம் கொடுக்கல.
இது உங்களோட ஒரு பாயிண்ட் பாயிண்ட் ஆஃப்
இது என்னுடைய என்னுடைய க என்னுடைய என்னுடைய கருத்து. ஸோ இது எனக்கு சரியானு படுது. தவறு இருப்பின் திருத்திக் கொள்கிறேன், சரிங்களா? மேபி நான் அப்படி புரிஞ்சுக்கிறேன். ரெண்டாவது வந்து பா ஒரு ஒரு இஸ்லாமியர்கள் அப்படின்னு வரும்போது சில பேருடைய பார்வை எப்படி இருக்குன்னா, தீவிரவாதத்துடன் தொடர்புடையவர்களா அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள் இருக்குது. அப்படி பார்க்கக்கூடாது. இது அப்படி நினைக்கிறவன் தப்பு, நினைக்கிறவனுடைய பார்வை தப்பு, சிந்தனை தப்பு, அவன் வளர்ந்த விதம் தப்பாக இருக்கலாம். நான் எப்படி கேட்குறேன்னா, நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், சரிங்களா? நான் வரேன், உங்கள்கிட்ட வரேன், ஒரு விசாரணைக்காக வரேன். உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் திருட்டு போயிடுச்சு, சரிங்களா? உங்கள் வீட்டில் திருட்டு போயிடுச்சு, நான் வரேன். உங்கள்கிட்ட என்ன கேட்பேன்னா, உங்கள் பேர் என்ன, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கான்னு கேட்பேன். பக்கத்து வீட்டில் யார் இருப்பாங்கன்னு கேட்பேன். பக்கத்து வீட்டில் அவங்க கேமராமேன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பேரை நீங்கள் என்கிட்ட சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பாக
சொல்கிறீங்க. இப்போ கேமராமேன் எப்படி நீ என் பேரை சொல், எப்படி சந்தேகப்பட போச்சுன்னு கேட்டால் இது நியாயமா? இது வந்து ஒரு அடிப்படை, ஒரு பாதுகாப்பு, ஒரு சட்டம் ஒழுங்கு சம்மந்தப்பட்ட ஒரு பாதுகாப்பு, ஒரு ப்ரொசீஜர் இது. ஸோ இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் எப்படி வந்து இதை ஃபாலோ பண்ண உடனே அவனை தீவிரவாதின்னு சொல்ல முடியுமா?
இல்லை சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஸோ இதை வந்து இந்த அடிப்படை புரிதல் இருக்க மாட்டேங்குது இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய சில பேருக்கு. இந்த அடிப்படை புரிதல் இல்லாதனால தான் இன்றைக்கி வந்து அங்கங்கே கத்துறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ CAA பற்றி தெளிவாக புரிந்து கொண்டவர்கள் வந்து சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டம் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அது எல்லாமே ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. பூட்டானில் இருந்தோ இல்லாட்டி மாலத்தீவில் இருந்தோ இல்லாட்டி நேபாளிலேருந்து வரக்கூடிய இந்துக்கள் மீது ஏதாவது வெறுப்பு உணர்வோ அதை காட்டுறாங்களா? எதுவுமே சொல்லலை. அதே மாதிரி இஸ்லாமியர்களும் வருவ வர்றதுக்கு வந்து அவங்க எதுவுமே வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. இஸ்லாமியர்களுக்கு எதிராக எங்கேயுமே சொல்லவே இல்லை. ஒரு புரிதல் வேணும்,
ஒரு சில விதிமுறைகளை வச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
விதிமுறைகளை வச்சுருக்காங்க, அவ்வளோதான். பிழைப்பு தேடி, அதாவது இன்னொன்று சொல்லணும்னா பிழைக்க வரவங்க இருக்காங்க, அதே மாதிரி அகதிகளாக வரவங்க இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கான வித்தியாசம் நான் சொல்லிடுறேன். இந்த பிழைக்க வரவங்க வந்து திரும்பி போயிடணும் அவங்க நாட்டுக்கு,
ஆமாம், ஏதோ ஒரு வேலைக்காக வந்திருக்கிறாங்க, வேலை முடிஞ்ச உடனே அவங்க ரிட்டர்ன் போய்.
வந்தாங்கன்னா போயிடணும். அகதிகளாக வரவர்களை அரசே முடிவெடுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்றது.
ம் ம்
இதுதான் வித்தியாசம், சரிங்களா? இந்த குடியுரிமை அப்படின்றது வந்து யார் கொடுக்கணும் அப்படின்னா அரசாங்கம் கொடுக்கணும், சரிங்களா? இதுதான் சட்டம் சொல்லுது. இந்த குடியுரிமையை வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்றது அந்த CAA சொல்லுது. இதில் எந்த தவறும் இல்லை, சரிங்களா? தமிழகத்தை சேர்ந்த சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஈழத்தமிழர்களை வந்து இதை பற்றி மென்ஷனே பண்ணலாம் அவர்கள் அப்படின்றாங்க. தெளிவாக சொல்லிடுறேன், ஈழத்தமிழர்களுக்கும் இந்த சப்ஜெ சப்ஜெக்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது ஒரு வேறு கேட்டகரி, போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. ஈழத்தமிழர்கள் வந்து ரெண்டு பேர் வந்தாங்க தான் ஈழத்தமிழர்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க. ஒன்று வந்து மலையக தமிழர்கள்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், பேர் வந்து சரியாக ஞாபகம் இல்லை. தோட்ட வேலைக்காக போனவங்க இந்த ஒரு கட்டத்துக்கு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி அனுப்பும்போது அவங்க போனாங்க. அங்கு நி நிலமா சரியில்லைன்னு திருப்பி அனுப்பப்படும் போது அவர் வந்தார்கள், அகதிகளாக வந்தார்கள், ஏற்றுக்கொண்டோம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், போர்க்காலத்தில் வந்து இலங்கையில் நடந்த போர் பற்றி தெரியும், அப்போ வந்தவர்கள் இருக்காங்க. ஸோ இருவருக்கும் வேறுபாடு இருக்குது. இதுக்கும் இந்த C A A சட்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் நிறைய பேர் போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. அம்மையார் மறைந்த முதல் நாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் சலுகைகள் மற்றும் சட்டங்கள் எல்லாமே த இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எப்படி இருந்துச்சோ அதே தான் இள ஈழத்தமிழர்களுக்கும் இங்கே வந்தவர்கள், அந்த அகதிகளாக வந்தவர்களுக்கும் கொடுத்தாங்க.
ஓகே.
அந்த பாயிண்ட் ஒன் பர்சன்ட் என்னென்னா அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கல, அவ்வளோதான்.
ஓகே ஓகே
சரிங்களா? ஸோ எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிச்சு. ஸோ இதையும் அதையும் போட்டு குழப்பக்கூடாது. இது இதுவே வேறு, இது வேறு சப்ஜெக்ட், அது ஒரு வேறு சப்ஜெக்ட். நீங்கள் நிறைய பேர் அதையும் தூக்கிட்டு சுற்றுறாங்க, அது ஒரு தப் தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி இஸ்லாமியரை தனிமைப்படுத்துவதாகவும், அதாவது இஸ்லாம் மதத்துக்கு எதிராக வந்து இந்த சட்டம் இருக்கும், அப்படி தான் இந்த பாஜக வந்து மதவாத அரசியலை முன்னிறுத்தி இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் அதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட பதில் சொல்லியிருந்தேன். கிறிஸ்தவர்களை வந்து அவர்கள் எதுவுமே டார்கெட் பண்ணலை, எந்த மதத்தையுமே டார்கெட் பண்ணலை, இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களையுமே டார்கெட் பண்ணவும் இல்லை. இரண்டாயிரத்தி பதினான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் வந்த இஸ்லாமியர்கள் மீது எந்த ஒரு இதுவுமே அவங்களுக்கு இல்லை. இனிமேல் வரவங்களை வந்துட்டு சில பாதுகாப்பு காரணங்கள் கருதி, புரியுதுங்களா, இஸ்லாம் மதம் இல்லை, யாராக இருந்தாலும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இவங்க ஏன் முஸ்லீமை மட்டும் இப்படி சொல்கிறாங்கன்ற மாதிரிலாம் எங்கேயுமே அவங்க மென்ஷனே பண்ணல. யார் இங்கே வந்தாலும் ஒரு பாதுகாப்பு கருதி அவங்க இத்தனை வருடம் இத்தனை வருடம் இருக்கணும் அப்படின்னு பதினோரு வருடங்களை மாற்றிடும் அப்படின்றதெல்லாம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இருந்து அவர்கள் எந்த கெட்ட பேர் இல்லாமல் நன்பெயரை எடுத்தார்கள் என்றால் அவர்களுக்கு வந்து இந்திய குடியுரிமை சட்டம் கொடுப்பதில் எங்களுக்கு எந்த தவறும் எங்கே ஆட்சேபனையும் இல்லைன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ நான் மொத்தமாக அவங்க சொன்ன சா சார் அம்சம், ஓகேங்களா? ஸோ ஓவராலாக இந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த C A A சட்டம் வந்து தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, சில கண்ட்ரி, அதாவது முக்கியமாக நான் சொன்ன மூணு கண்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் சொன்னேன்ல, இங்கேருந்து வரக்கூடியவர்கள் வரக்கூடிய மத சில ரீஜியன், நான் சொன்ன இந்த ஹிந்துஸ், முஸ்லீம்ஸ் இந்த மாதிரி நிறைய சொன்னேன்ல, இவர்கள் வரும்போது சில விதிமுறைகள் இருக்குது. வந்து அவர்கள் விருப்பப்பட்டால் நம்ம அவருடைய குடியுரிமையை வாங்கிக்கலாம், விண்ணப்பிக்கலாம். அவர்களும் இஸ்லாமியர்களும் விண்ணப்பிக்கலாம், யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவர்கள் செயல்பட்டார்கள் என்றால் அவர்களுக்கான குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. இதுதான் அது சொல்லுது சட்டம். சில தவறான பரப்புரைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தெளிவாக உட்காந்து புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து இது வந்து முழுக்க முழுக்க ரீ ரீ ரிலீஜன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையே கிடையாதுங்க. அப்படி அப்படி சம்மந்தப்பட்டுச்சுன்னா கிறிஸ்டியன்ஸுமே சேர்த்துருக்க மாட்டாங்க.
அவங்க வந்து இங்கே இருக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு சில விதிமுறைகள்
விதிமுறைகள் இருக்குது. ரீஜியன் தான் முழுக்க முழுக்க ரீஜியன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இது ரிலீஜியன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. ஸோ இந்திய அரசாங்கம் வந்து இந்த முடிவு எடுத்தது வந்து நான் எனக்கு ஒன்றும் பெரிய தவறாக ஒன்றும் தெரியல. பார்க்குறவர்களுக்கு எந்த மாதிரியான புரிதல் உண்டாகும் அப்படின்றதும் இதான கொஞ்சம் கடினமான சப்ஜெக்ட் தான் அது புரிந்து கொள்வதற்கு. ஸோ தமிழ்நாட்டை தமிழர்களே ஆள வேண்டும் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு இந்தியாவை இந்தியர்கள் ஆள வேண்டும் அப்படின்றதுல தவறு இல்லை அப்படின்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். சட்டமும் அதுதான் சொல்லுது.
நன்றி சூர்யா.
நன்றி.